அம்மா என்னம்மா பண்ண போகிறீங்க?
தக்காளி சூப்பு வைக்க போகிறேம்மா, வந்து பாரு.
ஆ ஆ
இப்போ தக்காளி சூப்புக்கு தேவையான பொருட்கம்மா: தக்காளி கால் கிலோ, பச்சை மிளகாய் அஞ்சு, வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை கொத்தமல்லி, பிரிஞ்சி இலை ரெண்டு, மிளகு சீரகம், சோம்பு, கிராம்பு, ஏலக்காய்.
மிளகு சீரகம்லாம் எவ்வளோ அளவுன்னு சொல்லுங்கள்.
சும்மா ஒரு ஒரு டீஸ்பூன்.
சரி, இது என்னது?
அது பருப்பு தண்ணி இதெல்லாம் வதக்கி எடுத்துட்டு இந்த தண்ணி பருப்பு தண்ணி மூணு கப்பு மூணு கப்பு ஊற்றி கொதிக்க விடணும்.
பருப்பை வேக வச்சு தண்ணி எடுத்து.
இப்போ தண்ணி எடுத்துருக்கு.
ம் இப்போ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ தாளிக்க போகிறேன். இப்போ
சரிங்க.
மூணு டேபிள் ஸ்பூன் இந்த வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரியணும். இப்போ சோம்பு பொரிஞ்சிருச்சு. கிராம்பு, ஏலக்காய், சீரகம், மிளகு, பிரியாணி இலை, மிளகா, இப்போ வெங்காயம்.
இந்த சூப்புக்கு மிளகு சீரகமெல்லாம் போடணுமாம்மா?
ஆமாம் ஆமாம், அப்போ தான் அந்த சீரகம் மணம் வரும். இந்த சீரகம் மணம் வருது பாருங்கள். சோம்பு மணமும் சீரகமும். மிளகு வந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, அதனால போடுறோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். இந்த வதங்கின விட்டு இந்த தக்காளியை போடு. ரொம்ப ஈஸி, நீங்கள் வேணும்னாலும் பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போடு.
தக்காளி எத்தனை தக்காளி நறுக்கியிருக்கு?
கால் கிலோம்மா, கால் கிலோ மூணு கப்பு ப பருப்பு தண்ணி.
ஆ
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம்தான் பருப்பு தண்ணி ஊற்றணும்.
மூணு கப்புக்கு அதான் நூறு பருப்பு போட்டு மூணு கப்பு தண்ணி எடுத்துருக்கு.
ஆமாம், எடுத்துடணும்.
இப்போ
தண்ணி மட்டும்தான் ஊற்றணும், பருப்பு ஊற்றக்கூடாது.
சூப்பு தானே, அதான்.
ஆமாம்,
தக்காளி வதங்கிருச்சாம்மா?
இப்போதாம்மா வதக்கிக்கிட்டு இருக்கேன்.
ம்
வந்து போடுறது எதுக்குன்னு கேட்டீங்க, அதுக்கு நான் சொல்கிறேன். இப்போ மே சூப்பு வந்து எப்போவுமே எல்லா சூப்புக்கும் இறக்கி வச்சு இதை குடிக்க போகும்போது அந்த தூளை தூவி குடிப்பாங்க. நான் முதவே போட்டுறேன், அதனால் வாசனைக்கு.
சரி. என்னம்மா?
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பருப்பு தண்ணி ஊற்றணும்.
ஆ ம்
மூணு கப்பு பருப்பு தண்ணி.
ஆ,
அவ்வளோ தண்ணி கிடக்குது.
மூணு கப்பு பருப்பு தண்ணியா?
ஆமாம், கொதிச்சாச்சு.
உப்பு போடணும், போடு.
ஆ, உப்பு போடணும். சும்மா கொதிச்ச உடனே உப்பு போடணுன்னே.
ஆ
கொதிச்சிருச்சு, இப்போ உப்பு போட்டேன்.
ஆ
உப்பு போட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆன உடனே இறக்கிற வேண்டியது, தேவைக்கேற்ப.
உப்பு வந்து தேவைக்கேற்பையா? ம்.
நீங்கள் வேணும்னா பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான் ஒரு அளவு போட்டிருக்கேன்.
இப்போ வந்து சூப் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரம் அந்த உப்பு கரையிற வரைக்கும் இருக்கணும். இறக்கி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போடணும்.
இது திருப்பி கொதிக்குமா?
இல்லை, கொஞ்ச நேரம் தான் அந்த உப்பு கரையிறதுக்கா, அவ்வளோதான். Soup ready.
இப்போ பருப்பு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு தடவை கொதிச்சுது, கொதிக்கணுமா?
கொதிக்கணும். ஆமாம், கொதிக்க பருப்பு தண்ணி ஊற்றி அந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு கொதிக்கணும்.
ம்
நல்லா நல்லா கொதிச்ச விட்டு உப்பு போட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு இப்போ பாருங்கள் நல்லா இருக்கா. ஆஃப் பண்ணிட போகிறேன் அடுப்பை.
ம் ஆஃப் பண்ணுங்க.
ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போடணும். கொத்தமல்லியெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு போட்டுக்கலாம்.
அம்மா, சூப்பு வந்து வச்சுருக்கீங்க, இப்போ இது சாப்பாட்டுக்கா குடிக்கிறதுக்கா?
சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். ரசத்துக்கு பதில் சாப்பாட்டுக்கு வச்சுருக்கு. இது இதுக்கு சாப்பாட்டுக்கும் ஊற்றிக்கினா பிரியப்பட்டால் நம்ம டம்ளரில் ஊற்றி குடிச்சிக்கலாம். Soup ready.
தக்காளி சூப் ரெடி.
தக்காளி சூப்பு ரெடி.
Sri Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். Thanks for வாட்சிங்.